இந்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்குன்னா அது சும்மா ஒரு வீடியோ கிடையாது. இந்த நேரத்தில், இந்த நிமிஷத்தில் இந்த வார்த்தைகள் உங்கள் காதில் வந்திருக்குன்னா விநாயகர் உங்களை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் யாரிடமும் சொல்லாத ஒரு கவலை, மனசுக்குள்ளே ஒளிச்சி வச்ச வலி, என்ன ஆக போகுதோன்னு இரவெல்லாம் தூங்க விடாத அந்த சிந்தனை, அதையெல்லாம் விநாயகர் பார்க்காம இருக்க மாட்டார். இந்த ஒரு மணி நேரம் எங்கே போகாதீங்க, எதையும் செய்யாதீங்க. விநாயகர் உங்களோட பேச போகிற நேரம் இது. நீங்கள் நல்ல மனசு கொண்டவராக இருக்கலாம், யாருக்கும் தீங்கு நினைக்காதவராக இருக்கலாம். ஆனால் வாழ்க்கை மட்டும் உங்களை மட்டும்தான் சோதிக்கிற மாதிரி இருக்கா? ஒவ்வொரு முறையும் இப்போ சரியாகும்னு நினைக்கும்போது புதிய ஒரு தடை. முயற்சி பண்ணுனா விளைவு தள்ளி போகுது, உழைச்சா அங்கீகாரம் வரலை, அமைதியாக இருந்தால் அது பலவீனம் போல எடுத்துக்கிறாங்க. இந்த எல்லாத்தையும் பார்த்து கடவுளே நான் என்ன தவறு பண்ணேன்னு மனசுக்குள்ளே கேள்வி வந்ததா? அந்த கேள்விக்கான பதிலை விநாயகர் என்று சொல்ல வராரு. விநாயகர் யாருன்னு நினைக்கிறீங்க? தடைகள் நீக்கும் கடவுள். ஆனால் அதே சமயம் தடைகள் முதலில் தரும் கடவுளும் அவர்தான். ஏன் தெரியுமா? உங்களை நிறுத்துவதற்காக இல்லை, உங்களை மாற்றுவதற்காக. யானை தலை பெரிய புத்தி மட்டும் இல்லை, பெரிய பொறுமையும் குறிக்கும். வாழ்க்கையில் தடை வரும்போது நீங்கள் கோபப்படுகிறீர்களா அல்லது கற்றுக்கிறீர்களா? விநாயகர் பார்க்கிறது உங்கள் முடிவைத்தான். தடை என்பது தண்டனை இல்லை, தயாரிப்பு. விநாயகர் நன்றாக கவனிச்சு பாருங்க. பெரிய காதுகளை கொண்டவர். அதிகம் பேசாதீங்க, அதிகம் கேளுங்க. உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு. சிறிய கண்கள், எல்லாத்தையும் பார்க்காதீங்க, முக்கியமானதை மட்டும் கவனிங்க. பெரிய வயிறு, வாழ்க்கையில் வரும் நல்லது கெட்டதும் எல்லாத்தையும் தாங்குற மனசு வேண்டும். ஒரே தந்தம், இரண்டு பாதை வந்தா ஒன்றை மட்டும் தேர்ந்தெடுக்க கற்றுக்கோங்க. விநாயகர் சிலை இல்லை, வாழ்க்கை பாட புத்தகம். இந்த அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குதா? தாமதம் இருக்கு, ஆனால் தோல்வி இல்லை. உதவி திடீர்னு வரும். மனசு உடையிற நேரத்தில் அமைதி வரும். சில விஷயங்கள் நடக்காமல் போகும், பின்னால் அது நல்லதுன்னு புரியும். இந்த எல்லாம் விநாயகர் செயல்பட ஆரம்பித்ததற்கான காரணங்கள். அவர் சத்தமாக வரமாட்டார், அமைதியாக வழிகாட்டுவார்.
இந்த வார்த்தைகள் நேராக உங்கள் மனசுக்குள்ளே போனால் அது விநாயகர் செய்தி. நீ தள்ளி போகிறது தோல்வி கிடையாது. நீ தயாராகிட்டு இருக்க. நீ தனியாக இல்லை. இந்த சோதனை முடிஞ்சதும் நீ பழைய நீயா இருக்க மாட்ட. விநாயகர் உங்களை உடைக்கவில்லை, உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இப்போ கண்களை மூடுங்க. மூச்சு மெதுவாக இழுங்க, மெதுவாக விடுங்க. விநாயகரை மனசில் நினச்சிக்கோங்க. ஓம் கணபதியே நமக. என் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்குங்க. என் மனசுக்கு அமைதி தாருங்க. என் பாதையை தெளிவாக்குங்க. என்னை காப்பாற்றுங்க. இந்த பிரார்த்தனை உங்களுக்காக மட்டும் இல்லை, உங்களோட எதிர்காலத்திற்காகவும் தான். இந்த நேரம் நீங்கள் விநாயகரோட இருந்தீங்க. இந்த வீடியோ முடிஞ்சதும் ஒரு சிறிய மாற்றம் உங்களுக்குள்ள உணர்வீங்க. அதுதான் ஆசீர்வாதம். விநாயகரோட அருள் உங்களோடு இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.